உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா ஒரு கப்பு பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி வாயில் வச்சோன்னே தித்திக்கிற மாதிரி ஸ்வீட் செஞ்சிடலாம். ஸோ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்பவே செலவுகளும் கம்மி. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொட்டுக்கடலை ஹல்வா செய்கிறதுக்கு முதல்ல பொட்டுக்கடலை ஒரு கப் மட்டும் எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை எல்லா வீடுகள்லையும் இருக்கும். ஸோ அந்த பொட்டுக்கடலையை நம்ம மணக்க மணக்க வறுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே டைம் மணமாகவும் இருக்கும். ஸோ வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்தரலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிருங்க. மாற்றிட்டு ஒரு மூணு ஏலக்காய் மட்டும் நல்லா வாசனைக்காக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமாக இருக்குங்க. இப் இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒன்றே முக்கால் கப்பு வந்து அதாவது வெல்லம், சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு சர்க்கரை அதிகமாக வேணுன்றவங்க ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு ரெண்டு கப்பு தாங்க அளவு. நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ அதே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெள் வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதனால நம்ம தண்ணியிலே இந்த மாதிரி கரைச்சி அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பொட்டுக்கடலையே. பாருங்கள், வாவ், சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போயே செம்ம வாசனையாக இருக்குது. இதை அப்படியே சல்லடையை வச்சு இந்த மாதிரி சளிச்சிருங்க. சளிச்சிட்டு நம்ம செய்கிறது மூலமாக குட்டி குட்டி கட்டிகள் இருக்காது. அதே டைம் வந்துட்டு நல்ல அந்த ஸ்வீட் செய்யும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் வருங்க. இப்போ நான் சளிச்சு எடுத்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் சாதாரணமாக ஹல்வா செய்யும் போது நிறைய வந்து நெய் சே நெய் சேர்ப்பீங்க, நிறைய நட்ஸ் எல்லாம் போடுவீங்க. இது ரொம்ப சிம்பிளாக பொட்டுக்கடலையில் இந்த ஒரு ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுலபமாகவும் நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ வெல்லம் வந்து நமக்கு தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. இது அப்படியே மேலாக, அதாவது அடியில் வரைக்கும் இல்லாமல் இப்போ நம்ம அதாவது சளிச்சு வச்சுருக்க இந்த பொட்டுக்கடலை மாவில் வந்து கலந்துக்கங்க. ஒரு விஸ்கை வச்சு நல்லா சூட்டோட வந்து கட்டிப்படாமல் இந்த மாதிரி கலந்துக்கலாம். ஃபுல்லாக நான் கலந்துட்டேங்க. ஒரு கப்புக்கு நம்ம ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி கலந்துட்டு இது தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பொட்டுக்கடலையை வச்சு ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஹல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு நீங்கள் சேர்த்துக்கங்க. ஏன்னா அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச கரைசலை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ரொம்பவே குயிக் அண்ட் சுலபமாக செஞ்சிடலாம் இந்த ஹல்வா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கிறதோட ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லலாங்க. அந்தளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள். இப்போ பாருங்கள், நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பாகு, அதாவது வெல்லத்தோட தண்ணியில் நம்ம கரைக்கும் போதே பொட்டுக்கடலை வெந்துருச்சு. அதோடு இல்லாமல் நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் லேசாக கிளறினாவே போதுங்க. ரொம்ப நேரம்லாம் நீங்கள் கிளறணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் டேஸ்ட்டுக்காக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. சுத்தமாக நெய் நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயிலையும் தாராளமாக செய்யலாம். ஹல்வானாவே நெய் தானே, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாக வேணுன்றவங்க ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் உங்கள் பசங்க ஸ்வீட் கேட்டு அடம் பிடிக்கும் போது இந்த மாதிரி வீட்டில் உள்ள பொட்டுக்கடலையை வச்சு ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக இப்படி ஒரு சூப்பராக வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி தித்திக்கிற மாதிரி ஹல்வா ரெசிபி செஞ்சு கொடுத்துருங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த ஸ்வீட் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஸ்வீட் வீடியோவை இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.